ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் Fungal infection பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஃபங்கல் அப்படின்னா என்னென்னா பூஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா ஸ்கின்ல எஃபெக்ட் ஆகி அதுக்கப்புறம் டிஷ்யூஸ், போன்ஸ், ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொத்த பாடியுமே வந்து அஃபெக்ட் ஆகிடும். இது எப்படி எப்படிலாம் பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று மூலியமாக தான் பரவும். ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் என்னென்ன டிசீஸ், அதாவது ஃபங்கல் டிசீஸ் அப்படின்னா என்னென்ன டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்லெட்ஸ் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அத்லெட் ஃபுட் அப்படின்னா என்னென்னா விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து, எல்லாருக்கும் இல்லை, அந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்டாக வரக்கூடியது. இது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த அத்லெட் ஃபுட் அப்படின்றது என்னன்னா வேர்வைனால இப்போ அவங்க வந்து சாக்ஸு, அந்த டைட்டாக பேண்ட்டு அந்த மாதிரி போட்டுட்டு ரொம்ப அதிகமாக இப்போ ஓடுறதோ தாண்டுறதோ அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகும்னா வேர்வை ஸ்வெட்டிங் அதிகமாக வந்து அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அப்படியே அந்த இடத்துல தங்கிடும். இப்போ வந்து மோஸ்ட்டாக இந்த அத்லெட் ஃபுட்டுன்றது வந்து காலில் வர்றது தான். அந்த கால் பாதத்தில் அவங்க அந்த சாக்ஸ் போட்டு போட்டுட்டு இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா வேர்வை வந்து வந்து அது உள்ளேயே வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆகிறது தான். அது இல்லாமல் நம்ம வந்து சாக்ஸ் வந்து ரொம்ப வேர்வை ஆயிடுச்சு ஈரமாயிடுச்சுன்னா நம்ம அதை கழட்டிட்டு வேற சாக்ஸ் மாற்றுறது, இல்லை அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு போடுறது, அந்த மாதிரிலாம் போட்டால் இது வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அப்புறம் ரிங்வார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரிங்வார்ம் அப்படின்னா என்னென்னா ரவுண்ட் ரவுண்டாக வரும். அது மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரியும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வஜைனல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறது, இது பிறப்புறுப்பில் வர்றது. இதெல்லாம் தான் வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனில் முக்கியமாக நிறைய பேருக்கு வரக்கூடியது. என்னென்னலாம் சிம்டம்ஸ், அதாவது என்னென்ன அறிகுறிலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆகும், ஸ்கின்னோடைய கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல அப்படியே ஊறல் எடுக்கும், அப்படியே தோல் உறிஞ்சி வர மாதிரி இருக்கும், அரிப்பு ரொம்ப இருந்துக்கிட்டே இருக்கும். மோஸ்ட்டாக இது என்னன்னா வேர்வைனால தான் வருது. ஸோ வேர்வை அதிகமாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் டைட் கிளாத்ஸ் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணோம்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸும் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கப்ப நம்ம ஹார்மோன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனாலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்டாக வந்து வெஜினல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி டைமில் வந்து நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னால இந்த Fungal infection வரும். அப்புறம் இன்னொன்று அன்ஹைஜீனிக், அதாவது சரியாக வந்து கை கால்லாம் வாஷ் பண்ணாமல், இப்போ இருந்தால் வேர்வை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், ட்ரெஸ்ஸஸை வந்து சரியாக வாஷ் பண்ணாமல் இப்போ 2 டேஸ்க்கு ஒன்ஸு 3 டேஸ்க்கு ஒன்ஸு அந்த மாதிரி வந்து நிறைய பேர் ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வேர்வை ஸ்வெட்டிங் அதிகமாக இருந்துச்சுன்னா அதோடைய அந்த உள்ளே இருக்க அந்த ஃபங்கஸ் எல்லாமே வந்து உள்ளேயே இருந்துரும். ஸோ இதனால வந்து என்ன ஆகும் அப்படிங்க திருப்பி திருப்பி யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா வந்து அது நம்ம ஸ்கின்ல பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கிறவங்களாம் மோஸ்ட்டாக வந்து டெய்லி ட்ரெஸ் வந்து வாஷ் பண்ணி போட்டாங்கனாலே வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்ம தவிர்க்கலாம். இதில் நம்ம home remedies, அதாவது வீட்டு வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணலாம், அதாவது கத்தாழை வந்து யூஸ் பண்ணலாம். இதில் சித்த வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Siddha medicine பார்த்தீங்கன்னா சீமை அகத்தி பசை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு. அது இல்லாமல் பரங்கிப்பட்டை சம்மந்தப்பட்ட எல்லா மெடிசனுமே யூஸ் பண்ணலாம். அதாவது பரங்கிப்பட்டை சூரணம், டேப்லெட், ரசாயனம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் எஸ்கேஎம்ல ஃபங்கி வின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயின்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. அது மாதிரி டேப்லெட்டும் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம மோஸ்ட்டாக என்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா தயிர் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். அதே மாதிரி அந்த fungal infection இருக்கிற இடத்துல மஞ்சள் வந்து அப்ளை பண்ணலாம். விட்டமின் சி ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். விட்டமின் சி ஃபுட்ஸ் அப்படின்னா அந்த சிட்ரிக் ஆசிட் ஃபுட்ஸு, அதாவது லெமனு, ஆரஞ்சு அந்த மாதிரிலாம் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சி அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ டீயில் வந்து இஞ்சி போடலாம், இல்லை தனியாகவே இஞ்சி வந்து கஷாயம் மாதிரி போட்டு அதில் கொஞ்சம் தேன் கலந்து குடிக்கலாம். அதுமாதிரி வேப்பலை வந்து இருக்கு. வேப்பலை அப்படின்னா வேப்பலை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேப்ப மரம் இருக்கிற இடத்துல அந்த காற்றுல கொஞ்சம் நேரம் போயிட்டு இப்போ ஈவினிங்கோ அந்த மாதிரி வந்து இந்த சம்மர் டைம்லாம் வந்து அந்த மாதிரி இருந்தால் அந்த fungal infection வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும். அந்த காற்றை வந்து சுவாசிக்கும் போது நம்மளுக்கு அந்த fungal infection வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. அப்புறம் அதிகமாக வந்து இந்த fungal infection இருக்கிறவங்களுக்கு கோகனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணணும் அவங்க. அதாவது கை, கால் அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கோகனட் ஆயில் வந்து அதிகமாக அப்ளை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா, இப்போ சம்மர்னால் ரொம்ப அப்படியே கை கால்லாம் வறண்டு தான் போயிடும். ஆனால் வேர்வை வந்து வந்துகிட்டே இருக்கே, ஆயில் அப்ளை பண்ணால் அதிகமாக வேர்வை வருது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் வந்து என்னென்னா, நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணும்போது அந்த ஸ்கின்ல இருக்க வந்து பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கல் எல்லாமே வந்து உங்களுக்கு எதிர்ப்பு சக்திக்கு தான் வந்து இந்த ஆயில் அப்ளை பண்ணுறது. கோகனட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கிருமி நாசினி அப்படின்னு சொல்லிட்டு கூட அதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது. ஸோ அதனால வந்து நம்ம வெளியில் வர இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் தடுக்கிறதுக்கு தான் இந்த ஆயில், கோகனட் ஆயில் அப்ளை பண்ணுறது. ஸோ இதை அப்ளை பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து நம்ம தடுக்கலாம். ஃபுட்ஸ் எல்லாம் அவங்க என்னென்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அந்த கிரில்டு சிக்கன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் வந்து அவங்க வந்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் சீஸ், அதாவது வெண்ணெய் அதிகமாக வந்து சேர்த்துக்கக்கூடாது. ஸ்வீட் பொட்டேட்டோ, கிழங்கு வகைகளில் பொட்டேட்டோவை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதாவது உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் போதும். சுகர் ஃப்ரூட்ஸ், அதாவது மேங்கோ, பனானா, அதாவது மாம்பழம், வாழைப்பழம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதுமாதிரி மோஸ்ட்டாக வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும். அந்த வேர்வை வந்து வரும்போது அவங்களுக்கு வந்து அடிக்கடி இப்போ வேர்வை வருது அப்படின்னா உடனே வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படியே போயிட்டு ஃபேன் காற்றுல உட்காந்துட்டு காஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ட்ரெஸ்ஸோடையே இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அது ரொம்ப வேர்வை ஆயிடுச்சு, ரொம்ப ஸ்வெட்டிங் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அதை மாற்றிட்டோம்னாலே நம்ம வந்து Fungal infection வந்து வராமல் தடுத்துடலாம். அதிகமாக ட்ரெஸ்ஸை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சாலும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லேருந்து தவிர்க்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.